வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திரு நிறைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் மலேசியாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார். எதுக்கு அப்படின்னா, ASEAN உச்சி மாநாடு மலேசியாவில் வந்து, அதாவது இந்த மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு தேதிகளில் நடைபெறுது. இதில் வந்து திரு நரேந்திர மோடி அவர்களும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ச கலந்துக்கிறாங்க. ஸோ இதில் என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னா, இவங்க இருவரும் இந்த ASEAN உச்சி மாநாடுக்கு சைன் லைனில் வந்து பேசி இந்த இந்தியா அமெரிக்க வர்த்தக பதட்டம் வந்து கொஞ்சம் குறையுமா, அதாவது மோடி ட்ரம்ப் அவர்களின் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து புதுப்பிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்திய மக்கள் மட்டும் இல்லாமல் அமெரிக்க மக்கள் இருவருக்குமே இருக்குது அப்படின்னு நாம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சமீப காலங்களாகவே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இந்த வர்த்தக போர் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கே போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சால்வ் ஆகும், இந்த ஆகும், அந்த ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அந்த பிரச்சனை வந்து இன்னும் ஓய்ந்த பாடு இல்லை. ASEAN உச்சி மாநாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Association of South East Asian Nations அப்படின்னு சொல்லிட்டு தென்கிழக்கு ஆசிய பத்து நாடுகளின் கூட்டமைப்பு தான் வந்து இந்த ASEAN அப்படின்னு சொல்றாங்க. உலக வர்த்தக பாதுகாப்பு, முதலீடு, தெற்கு சீன கடலில் ஏற்பட்டு வரும் பிரச்சனைகள் போன்றவை முக்கிய விவாதமாக இருக்கும். இந்தியாவும் இது இந்தியாவுக்கும் இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு சம்மிட்டா, ஒரு பே பேச்சு வார்த்தைகள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடலாக இது அமையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்தியாவினுடைய ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம இந்தியா முன்னெடுத்துட்டு வர்றாங்க. ஆசியா நாடுகளுடன், அதாவது ஏசியன் நாடுகளுடன் ஒரு முக்கிய நல்லுறவை இந்தியா வந்து பாதுகாப்பதற்காக மிகவும் ஒரு முக்கியத்துவமான இந்த கால நேரத்தில் பாரத பிரதமருடைய இந்த வருகை, ASEAN தலைவர்களுடைய இந்த சந்திப்பு, இது வந்து முக்கியத்துவம் அடையுது. மலேசியா இந்த மாநாட்டை நடத்துவதால் இந்தியா மலேசியா உறவும் புதிய ஒரு திருப்பத்தை, ஒரு புதிய ஒரு பரிமாணத்துக்கு வந்து எடுத்து செல்லும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கோலாலம்பூரில் நடைபெறும் இந்த மாநாட்டின் சைடு லைன்ல தான் வந்து நாம வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதுறாங்க. இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு, சீனாவின் ஆதிக்கத்தை வந்து எப்படி சமாளிப்பது, வர்த்தக ஒப்பந்தங்கள், ட்ரம்ப் விதித்த சுங்க வரி தொடர்பான பேச்சுவார்த்தை, பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இந்தியாவுக்கு மேம்பட்ட ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள் வந்து நிறையா வந்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான அந்த தொழில்நுட்ப வந்து ஒப்பந்தங்கள் வந்து பாதி வழியில் இருக்குது. அதை பற்றி கூட இந்தியா பாரத பிரதமரும் ட்ரம்ப் அவர்களும் பேச முடியும். ரஷ்யா யுக்ரைன் போருக்கு பிறகு எண்ணெய், எரிவாயு மற்றும் சிப் தொழில்நுட்பத்தில் வந்து இந்தியா அமெரிக்க பங்களிப்பு என்ன, இதை பற்றியும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்தியாவுக்கு ஆசியா நாடுகள் முக்கிய வர்த்தக பங்குதாரர்களாக இருக்காங்க. இந்தியா தற்போது வல்லரசு நாடாக மாறும் பாதையில் ASEAN அமெரிக்க இணைப்பு அந்த இலக்கை விரைவாக எட்ட உதவும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
இந்தியா அமெரிக்கா ஒன்றிணைந்தால் சீனாவுக்கு பெரிய சவாலாக இருக்கும். அதே சமயத்தில் இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணைந்தால் அமெரிக்காவுக்கும் இது ஒரு பெரிய சவாலாக அமையும் அப்படிங்கிறது உலக ஒரு வல்லுநர்களோட ஒரு உற்று நோக்குதலாக இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டு மூலம் இந்தியாவின் கடல் பாதை பாதுகாப்பு, பொருளாதார நுழைவு, தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவை வலுவடையும், அதாவது ஆசியான் கூட வலுவடையும் அப்படி வலுவடையும் சொல்லிட்டான ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. மலேசியாவில் நடைபெறும் இந்த ஆசியான் உச்சி மாநாடு உலக வர்த்தக மற்றும் அரசியல் களத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக மோடி மற்றும் ட்ரம்ப் சந்திப்பு நடந்தால் அது வெறும் ஹேண்ட்ஷேக்காக மட்டும் இருக்காது, இந்தியாவின் உலக பங்கிற்கு புதிய சக்தியை அளிக்கும் ஒரு வரலாற்று தருணமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்திப்பா எல்லாருமே கருதுறாங்க. அடு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு இந்த ட்ரம்பினுடைய டேரிப்புக்கு அப்புறம் ரஷ்யாவின் ரஷ்யா மற்றும் இந்தியாவின் இந்த நட்புறவு அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டு வர்ற சமயத்துல இந்தியா அதை பற்றி பொருட்படுத்தாமல் என்ன பண்றாங்க அப்படின்னா ரஷ்யா கூட அதிக அளவிலான எண்ணெய் உற்பத்தி எண்ணெய் இறக்குமதியை வந்து மேம்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா S U fifty seven fighter jet, அதாவது ஆறாம் தலைமுறை ஆறாம் தலைமுறை அல்ல ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை கொண்ட ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான ஒரு முன்னெடுப்புகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் S four hundred S five ஹண்ட்ரடை வந்து இந்தியாவில் தயாரிக்கலாமாங்கிற பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அமெரிக்க அதிபர் நினைச்சது என்ன அப்படின்னா, இந்தியாவை வந்து நாம் இந்த சமயத்தில் ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா, வதி வரிகளை போட்டு ப்ரெஷர் கொடுத்தோம்னா இந்தியா வந்து அமெரிக்கா மன்னிக்கணும், ரஷ்யா கிட்டே இருந்து கொஞ்சம் விலகி நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வர்த்தக ஒப்பந்தத்தில் மெயினாக டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு ஆசை வந்து எப்படின்னா அக்ரிகல்ச்சர் மற்றும் டைரி இதில் வந்து அமெரிக்காவினுடைய பொருட்களை வந்து எப்படியாச்சும் இந்தியாவுக்குள்ளே இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவிலான முயற்சி வந்து ஈடுபட்டுக்கிறார். காரணம் என்னன்னா அமெரிக்க விவசாயிகள் வந்து மிகவும் ஒரு வலுவிழந்த நிலையில இருக்காங்க. நிறையா ப்ராடக்ட் இருக்கு, அதை வந்து அவங்களால ஏற்றுமதி பண்ண முடியலை. இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை. ஸோ அதனால இந்த வர்த்தக ஒப்பந்தம், இந்த டேரிஃப் இதையெல்லாம் போட்டு ஒரு ப்ரெஷரை கொடுத்து அமெரிக்காவுடைய விவசாய பொருட்களையும் பால் பொருட்களையும் இந்தியாவுக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவில் இறக்கணும் அப்படின்னு சொல்லியான ஒரு ட்ரம்புக்கு வந்து இது ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாகவே அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாப்ல. இது பண்ணி இருந்தால் அவருக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து இந்திய இந்தியாவினுடைய பாலிசி வந்து எப்படின்னா எதுலனாலும் வர்த்தகம் பண்ண முடியும், ரெண்டு விஷயத்துல மட்டும் இந்தியா காம்ப்ரமைஸே பண்ணாது. அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து விவசாயம், இன்னொன்று பால் உற்பத்தி. இது ரெண்டுலையுமே இந்தியா வந்து எந்த ஒரு நாட்டினுடைய தொழில்நுட்பத்தையோ இல்லை எந்த ஒரு நாட்டின் தலையீட்டையோ அனுமதிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இதுதான் இந்தியாவினுடைய முதுகெலும்பு, ஒரு ஃபண்டமெண்டல். கிட்டத்தட்ட ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீத மக்கள் வந்து விவசாயம் மற்றும் பால் உற்பத்தி துறையில் இருக்காங்க. நமக்குன்னு ஒரு ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு தனித்தன்மை வாய்ந்த இந்த இரண்டு துறைகளையுமே வேறு எந்த ஒரு நாட்டினுடைய தலையீடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் மட்டும் கிடையாது, பிஜேபி மட்டும் இல்லை, அனைத்து எந்த அரசாங்கம் வந்தாலுமே இதை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் தற்சமயத்துக்கு அமெரிக்காவுக்கும் நமக்குமான இந்த மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்பட்டு போய்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில உங்களுக்கு வந்து அமெரிக்க அதிபரினுடைய பாகிஸ்தானுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை இந்தியா மேலும் வந்து கோபமூட்டி இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அதன் காரணமாகவே இந்த பேச்சுவார்த்தையில் வந்து இந்தியா பெரிதாக ஒன்றும் ஆர்வம் காட்ட காட்டவில்லை. அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய எந்த ஒரு நிர்பந்தத்திற்கும் இந்தியா வந்து இறங்கி போகலை. அப்படிங்கிறதுனால தான் இந்த வர்த்தக ஒப்பந்தமானது இப்போ இழுபறியில் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில இந்தியா வந்து யூகே கூட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து ஃபைனலைஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஐரோப்பிய ஃப்ரீ ட்ரேட் அசோசியேஷன் நாடுகள்னு சொல்லிட்டு ஒரு நான்கு நாடுகள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து, இன்னும் இரண்டு நாடுகள், மொத்தம் நான்கு நாடுகள் கூட்டமைப்பில் வந்து நாம் வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை நாம் செஞ்சோம். அது வந்து நம்மளுடைய அந்த அமெரிக்காவினால் ப ப இழக்கக்கூடிய அந்த வருமான இழப்பை வந்து யூகே கூடயும், அது மட்டும் இல்லாமல் இந்த நாலு நாடுகள் கூடயும் வந்து இந்தியா வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் ஐரோப்பிய யூனியன் நாடுகளோடையும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தை வந்து துரிதம் எடுத்திருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். கனடா கூடயுமான இந்த இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வந்து துரிதம் எடுத்து போய்கிட்டு இருக்கு. ஸோ நாம வந்து என்ன இப்போ இந்தியா என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா, அமெ அமே அமெரிக்காவை தவிர்த்து இருக்கக்கூடிய நாடுகளோட நாம வந்து வர்த்தகத்தை வந்து முன்னெடுத்து நாம் வந்து அமெரிக்காவுக்கு டிபெண்டாக இருக்கக்கூடாது. காரணம் என்ன, அமெரிக்கா வந்து எப்பயுமே அடுத்த நாடுகளை பிளாக்மெயில் பண்ணி அவங்கள மிரட்டி அவங்களுக்கு அழுத்தத்துக்கு உட்படுத்தி இப்படிதான் வந்து அமெரிக்காவின் நடவடிக்கைகள் இருந்திருக்கே தவிர, அது வந்து இந்தியாவுக்கும் இந்தியாவினுடைய அந்த ஒரு சுய மரியாதைக்குமே வந்து ஒத்து வராத அமெரிக்காவின் போக்கு அப்படிங்கிறது இது இந்தியா வந்து அதனால தான் வந்து இவங்க அமெரிக்காவை விட்டு மிக தூரமாக விலகி வந்துட்டாங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு இருக்கக்கூடிய நிலைமையில அமெரிக்க அதிபரும் பாரத பிரதமர் அவர்களும் சேர்ந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இப்போ ஆசியான் உச்சி மாநாட்டில் நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த இவர்களுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறம் மேபி இந்த வர்த்தக பிரச்சனைகள், இந்த டேரிஃப் இஷ்யூலாம் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு மக்களே. இந்த எதிர்பார் இந்த இவங்களுடைய சந்திப்புக்கு அப்புறம் என்ன அவுட்கம் வருது அப்படிங்கிறத நாம வந்து பிறகுதான் நாம பார்க்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.